அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த ஆயத்த நாளின் காலையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு எங்களை தெரிந்து கொண்டு உம்முடைய சமூகத்தில் அழைத்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு விசுவாச பிள்ளைகளே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் தேவ வசனம் நம்மை எப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் ஈர்க்கிறது என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். இந்த நாளில் தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி ரோமரின் புஸ்தகம். ரோமரின் புஸ்தகத்தில் அநேக விதமான சத்தியங்களை ஆண்டவர் நமக்கு காண்பித்திருக்கிறார். அந்த சத்தியத்தின் பிரதிபலன் தேவ சமூகத்தில் எப்படிப்பட்ட அழைப்பை நமக்கு கொடுக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தெய்வ இணைப்பிலே வந்து கொண்டிருக்கிற நாம் தேவனுக்கு உகந்த ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறோமா என்பதை யோசித்து பார்ப்போம். ரோமர் பத்தாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற சத்தியம், சகோதரரே, இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது. இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்கின்ற விண்ணப்பமுமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இஸ்ரவேலை குறித்து ஆண்டவர் மிகவும் அக்கறை கொண்டவராய் ஆதியிலிருந்தே காணப்படுகிறார். எண்ணாகம புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், இஸ்ரவேல் ரட்சிக்கப்படுவதே கர்த்தருக்கு விருப்பம் என்று அங்கு மோசே சொல்லுகிறார். இஸ்ரவேல் எந்த நிலையிலும் வழிதப்பி செல்லக்கூடாது. ஆண்டவரை அறிந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இஸ்ரவேல் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். இஸ்ரவேலர்களில் சிலர் ஆண்டவரை விரும்பவில்லை. அநேகர் ஆண்டவரை பற்றி அவரோடு கூட பயணம் செய்தார்கள். பயணம் செய்த அனைவரையும் ஆண்டவர் தம்முடைய திருராஜ்யத்தின் பிள்ளைகளாக அங்கீகரித்தார்.
சிலர் உதாசீனப்படுத்தி அவருடைய வார்த்தைகளை விரும்பாமல் தேவனை விட்டுவிட்ட அனுபவத்தை வேதம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் அந்த தேவனுடைய ராஜ்யத்திற்கு உகந்தவர்களாக காணப்படவில்லை. எனவேதான் பவுல் மீண்டும் அதை குறித்து சொல்லுகிறார், இஸ்ரவேல் ரட்சிக்கப்படுவதே தேவனுக்கு பிரியமான காரியம் என்று சொல்லுகிறார். ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய சித்தம் என்னவென்றால் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் அவர்கள் எல்லோரும் சத்தியத்தை அறியும் அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று பவுல் சொல்லுகிறார். எல்லா மனிதரும் சத்தியத்தை அறியும் அறிவை அடைய வேண்டும். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அன்பு பிள்ளைகளே, ஆனால் அதற்கு மாறாக தேவனோடு இசைந்திருக்கிற அந்த அனுபவத்திலே நாம் எப்படி தேவனுக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்கிறோம். அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை எண்பத்தி ஓராவது சங்கீதம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை என்று சொல்லுகிறார். என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு கூட்டத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி அந்த கூட்டம் தமக்கென்று தீர்மானிக்கப்பட்ட அந்த ரட்சிப்பின் அனுபவத்திலே அந்த பரலோகத்தில் சென்று வாழ்கிற ஒரு அனுபவத்தை பெறக்கூடிய கூட்டம் என்று ஆண்டவர் தீர்மானித்த போது அந்த தீர்மானத்திற்கு ஏற்ற அழைப்பை ஆண்டவர் அந்த பிள்ளைகளுக்கு விடுக்கிறார். சிலர் அதை ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆனால் அநேகர் விரும்பி அவருக்கு பின் சென்றார்கள். சென்றவர்கள் ஒருவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றார்கள் என்று இந்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை, என் ஜனமோ என் சத்தத்திற்கு செவி கொடுக்கவில்லை. ஆதலால் அவர்கள் இருதயத்திற்கு ஏற்றபடி அவர்கள் இருதயத்தின் கடினத்திற்கு அவர்களை நான் ஒப்பு கொடுத்தேன். அவர்களும் தங்கள் யோசனையின்படியே நடந்தார்கள்.
என்ன செய்தார்கள் என்றால், அவர்கள் தங்கள் யோசனைப்படியே நடந்த அவர்கள் என்ன செய்தார்கள் என்று ரோமர் ஒன்றாவது அதிகாரத்திலே நாம் வாசிப்போம் என்றால், இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய அவர்களுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே ஒருவரோடொருவர் தங்கள் காரியங்களை அவர்கள் ஏற்று நடப்பித்து தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். வேதம் இப்படி சொல்லுகிறது, நாம் தேவனுடைய வார்த்தைகளை ஏற்று நடக்காமல் நம்முடைய சுய இச்சைகளின்படி நாம் நடந்தால் அந்த இச்சைகளின்படி நடப்பதற்கு ஆண்டவர் நம்மை ஒப்பு கொடுத்து விடுவார். மனம் மாறுவதற்கான காலத்தை அவர் நியமிப்பார். அந்த மனம் மாறுவதற்கான காலத்தில் நாம் மனம் மாறவில்லை என்றால் பின்பு நமக்கு கிருபை கொடுக்கப்பட மாட்டாது, அவகாசம் கொடுக்கப்பட மாட்டாது. சிலர் சொல்லுகிறபடி கிருபையின் காலம் கிருபையின் காலம் என்று சொல்லுகிறோமே, அந்த கிருபையின் காலம் ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தான் கொடுப்பார். ஆனால் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவர்கள் தேவ சமூகத்தில் எப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள், அவர்கள் இருதயத்திற்கே ஆண்டவர் அவர்களை ஒப்பு கொடுத்து விட்டார். தங்கள் யோசனையின்படியே நடந்தார்கள். அதைத்தான் எண்பத்தி ஓராவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், சிருஷ்டிகரை மறைந்து மறந்து மனுஷர்கள், ஊரும் பிராணிகள், விலங்குகள், பறவைகள் இவைகளின் ரூபங்களை உண்டு பண்ணி அவைகளை நமஸ்கரித்தார்கள். அன்பு பிள்ளைகளே, நானூற்றி முப்பது ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் வாழ்ந்த பிள்ளைகளை ஆண்டவர் கடத்தி வழிநடத்தி கொண்டு வந்து அவர்களுக்கு ஒரு நாற்பது ஆண்டுகள் ஒரு நடைப்பயணத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இவ்வளவு காலம் ஏன் அந்த நடை வேண்டும் என்று நாம் வாசிக்கிற நாம் சிந்திக்கலாம்.
அன்பு பிள்ளைகளே, அந்த கூட்டத்தில் சென்ற பிள்ளைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டுமல்ல, எகிப்தில் அடிமையாய் இருந்த எகிப்தியர்களும் கூட சென்றார்கள். அந்நிய ஜாதியாரும் அவர்களோடு கூட சென்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த அந்நிய ஜாதியார் யார்? புறஜாதி மக்கள். அந்த புறஜாதி மக்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளை எப்படி கெடுத்தார்கள் என்பதை யோசித்து பார்ப்போம். மோசே வருவதற்கு தாமதமான போது ஆரோனை பார்த்து, எங்களுக்கு ஒரு தெய்வம் வேண்டும், மோசே வருவாரா வரமாட்டாரா என்று சொல்லி அவர்கள் தங்கள் இருதயத்தில் இருந்த இச்சைகளின்படியே ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்கினார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கெடுத்தது யார்? புறஜாதி மக்களுடைய ஈடுபாடுகள். நானூற்று முப்பது ஆண்டுகள் அவர்கள் அடிமைகளாக இருந்த தேசத்தில் புறஜாதி மக்களோட சம்பந்தம் கலந்தார்கள். அவர்கள் அந்த கலந்தவர்கள் தங்களை அவர்களுடைய ஈடுபாடுகளிலே ஒப்பு கொடுத்தார்கள். இதைத்தான் இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ரோமர் பத்து இரண்டை வாசிப்போம் என்றால், தேவனை பற்றிய வைராக்கியம் அவர்களுக்கு உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன், ஆனாலும் அது ஆவிக்கேற்ற வைராக்கியம் இல்லை என்று பவுல் சொல்லுகிறார். அவர்கள் எல்லோரும் தேவனை உடையவர்கள்தான். ஆனால் அவர்களுடைய இருதயத்தின் வாஞ்சை, அவர்களுடைய இருதயத்தின் இச்சை தேவனை சார்ந்ததாக இல்லை. அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நம்முடைய ஜீவிதத்தில் எப்படி காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பாகால் தெய்வம் என்றால் பாகாலை தொழுது கொள்ளுங்கள். இன்றைக்கு நம்முடைய மன விருப்பம் தேவனை சார்ந்ததாக காணப்படுகிறதா என்பதை யோசித்து பார்ப்போம். அப்போஸ்தலர் இருபது இருபத்தி ஒன்றை வாசிப்போம் என்றால், தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன். தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும் தேவன் மீது நாம் எந்த அளவு விசுவாசத்தோடு இருக்கிறோம் என்பதை குறித்தும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் நான் சாட்சியாக அறிவித்தேன் என்று பவுல் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அவர் சொல்லும்போது பிரயோஜனம் இல்லாதவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்க வெளியரங்கமாய் வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்த உபதேசம் பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்கவில்லை. எது உங்களுக்கு கட்டாயமாய் அவசியப்படுகிறதோ அதை உங்களுக்கு மறைத்து வைக்காமல் நான் உண்மையுமாய் உங்களுக்கு வீடுகள் தோறும் வந்து உங்களுக்கு உபதேசம் பண்ணினேன் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலர் இருபது இருபதிலே இந்த வாசகத்தை வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, இதை குறித்து அதே அதிகாரம் அப்போஸ்தலர் இருபது இருபத்தி ஆறு சொல்லுகிறது, தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தபடியினால். தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்கவில்லை என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரர் இதை குறித்து சொல்லும்போது நாற்பதாவது சங்கீதத்திலே பத்தாவது வசனத்தை வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நாற்பதாவது சங்கீதம் அங்கு பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவ சமூகத்தில் ஈர்க்கப்பட்டவர்கள், உம்முடைய நீதியை நான் என் இருதயத்திற்குள் மறைத்து வைக்கவில்லை, உமது சத்தியத்தையும் உமது ரட்சிப்பையும் சொல்லி இருக்கிறேன், உமது கிருபையையும் உமது உண்மையையும் மகா சபைக்கு அறிவியாதபடிக்கு நான் ஒளித்து வைக்கவில்லை. எந்த ஒரு சத்தியத்தையும் மகத்தான காரியத்தையும் உங்கள் ரட்சிப்புக்கு நான் மறைத்து வைக்கவில்லை என்று இங்கு தாவீதும் சொல்லுகிறார், பவுலும் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர்களுடைய போதனைகள் நம்மை எந்த அளவு சத்தியத்திலே நடத்த வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து அதை அறிவிக்காமல் இல்லை, எல்லோருக்கும் அதை வீடுகள் தோறும் அறிவித்தோம் என்று சொல்லுகிறார். கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அது அப்படி ஆயிற்று என்கின்ற வார்த்தைக்கு இணங்க இன்றைக்கு அநேகர் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய இரட்சிப்பில் இல்லாமல் வழிவிலகி போகிறதை நாம் பார்க்கிறோமே. எதை நிமித்தம் என்றால் சத்தியத்தில் ஈடுபாடு இல்லாத ஒரு குணம், ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இல்லாத ஒரு சூழ்நிலை, தங்களுக்கு உண்டான மேன்மையிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை இங்கு ஆண்டவர் சுட்டி காண்பிக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசுகிறார். ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்கவில்லை, எல்லாமே உங்களுடைய கண்களுக்கு முன்பாக வெளியரங்கமாய் போதிக்கப்பட்டு இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆண்டவருடைய சத்தியங்களை ஏற்று நடந்தால் மேன்மை உண்டு. நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு நன்மை செய்ய படியுங்கள். ரட்சிப்பின் பாதையிலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை காணும்படி நீங்கள் அந்த பாதையை கடந்து செல்ல வேண்டும். அந்த பாதையை கடந்து செல்வதற்கு மிக எளிமையான ஒரு பாதை. அதில் கரடு முரடு இல்லை. எங்கும் சமாதானம் நிறைந்த அந்த பாதையில் நாம் நடந்து சென்று அந்த ரட்சிப்பின் ஆசீர்வாதத்தை நமக்கு வைத்திருக்கிற பங்கை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் தேவனோடு இணைந்திருப்போம். எந்தவித துர் ஆலோசனையும் எந்தவித துர் சம்பவங்களையும் நாம் செய்யாதபடி நம் சரீரத்தை ஆண்டவருக்கென்று தூய்மையாய் ஒப்புக் கொடுப்போம். சத்தியத்திற்கு செவி சாய்ப்போம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி நாம் தேவனுக்கு உண்மையாய் உத்தமமாய் இருப்போம். கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மையும் அப்படிப்பட்ட பலத்தை கொண்டு நம்மை வழிநடத்தி ஆண்டவருடைய பாதையில் நம்மை ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளாய் கடந்து செல்ல அவர் வழி நடத்தும்படி ஜெபிப்போமா? அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளை நாங்கள் பெற்று இஸ்ரவேல் ரட்சிக்கப்படுவதே எனக்கு விருப்பம் என்று ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்க நாம் கேட்டுக்கொண்டிருக்கிற நாங்கள் அந்த ரட்சிப்பின் பாதையில் நடப்பதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்று வழி நடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தையை நாம் சத்தியமாக ஏற்று அந்த பாதையில் நம்மை நடப்பதற்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.